வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற க.பொ.த சாதாரண தர பரீட்சையின் பகுதி 2இல் முதலாவது வினாவாக வந்த சதவீதம் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கல என்றால் தயவுசெய்து செய்து பார்த்துட்டு வாங்கூடா. ஏனெண்டா புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தறக்கு இருக்கிறோம். அப்போ எங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத எங்களை நாங்களே ஒரு சுய மதிப்பீடு, எங்களுக்கு இத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட அடுத்தடுத்த கேள்விகளை செய்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இல்லை ஒரு பிழை வந்தால் கூட ஓகே, நம்ம என்னென்ன பிழை விட்டுருக்கோம், இனி எப்படியெல்லாம் இதை திருத்திக் கொள்ளணும் அப்படின்றதையும் கற்றுக்கொள்றதுக்கான இடமாகவும் இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். அந்த அடிப்படையில் சின்ன சின்ன சந்தேகங்களை எங்கே கேட்டு தெளிவுபடுத்தலாம் அப்படின்னு காத்திருக்கிற மாணவர்களாக இருந்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் என்னுடைய வகுப்பில் இணைந்து கொள்ளுங்க. உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை வாட்ஸ்அப் வழியாகவும், ஒரு வேளை கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை வந்து Zoom கிளாஸில் வச்சும் கலந்துரையாடி தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது நீங்கள் எந்த இடத்துல இருந்து பார்க்குறீங்க, எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் உங்களோட பெயரையும் சேர்த்து பதிவிடுங்க. சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
கூட்டு வட்டியும் பங்குச்சந்தையும் சேர்ந்த மாதிரி ஒரு கேள்வி. என்ன பெரிய பிரச்சனைன்னா இந்த கேள்வியை வாசித்து புரிஞ்செடுக்கிறது. ஏன்னா இதில் தமிழ் சிக்கல் இருக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய பந்தி எப்படித்தான் வாசித்தாலும் எனக்கு ஒரே கட்டத்துக்குள்ளே மனசுக்குள்ளே போய் நிற்காது. ஸோ நாங்கள் என்ன செய்யணுமெண்டா அதை குறித்து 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 மார்க் பண்ணி மார்க் பண்ணி வாசிக்கணும். ராணி 10% ஆண்டு கூட்டு வட்டி வீதத்தின் கீழ் ஆண்டுதோறும் வட்டியை கொடுக்கும் ஒரு வங்கியில் ரூபாய் 50,000 2 ஆண்டுகளுக்கு வைப்பு செய்கிறார். இப்போ என்ன நடக்குது? ராணி ஒரு வங்கிக்கு போய் பணத்தை வைப்பு செய்கிறா. அந்த வங்கி எப்படிப்பட்டதாக இருக்குண்டா 10% ஆண்டு கூட்டு வட்டி வழங்குது. கூட்டு வட்டி வழங்குது. இந்த வங்கியில் ராணி வைப்பு செய்கிற தொகை எவ்வளவுண்டா ரூபாய் 50,000 கொண்டு போய் ராணி இந்த வங்கியில் வைப்பு செய்கிறார். ஆனால் எத்தனை ஆண்டுகளுக்குண்டா 2 ஆண்டுகளுக்கு இல்லை 2 வருடம் அப்படின்னு மார்க் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மார்க் பண்ணுறது நல்ல பிள்ளை. அப்போ தான் எனக்கு ஒரு கேள்வியை நான் புரிதலோடு வாசித்து கொண்டிருக்கிறேன். இல்லை இதை கற்பனையிலேயும் வரும். எல்லாருக்கும் அந்த கதை வந்து வாசித்து கொண்டு போய்க்க ஒரு சின்னனா ஏதோ ஒரு உங்களோட பழைய அனுபவத்தை வச்சு கொண்டு ஒரு கற்பனை வரும். பட் அதை வந்து ஒரு நோட் பண்ணுறது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா எனக்கு திரும்ப ஞாபகப்படுத்துறதுக்கு சுகமாக இருக்கும். 2 ஆண்டுகளின் இறுதியில் அவருக்கு கிடைக்கும் மொத்த வட்டியை கண்டு, அவருக்கு எவ்வளவு மொத்த வட்டியாக கிடைக்கும் என கண்டு வைப்பில் உள்ள மொத்த தொகையை கணிக்குக. எவ்வளவு காசு அந்த கணக்கில் அக்கௌண்ட்டில் இருக்கும் அப்படின்றத கணிக்க. கூட்டு வட்டி தொடர்பான கணக்கு.
அதில் இருந்து அங்கால போகுது. ஸோ கணிக்குன்ற ஒரு கேள்வி வந்துடுச்சுல, நாங்கள் அதை முதல்ல முடிச்சிட்டு வருவோம். இப்போ 2 ஆண்டுகளுக்கு அவருக்கு எவ்வளவு காசு அவ அந்த கணக்கில் இருக்குமெண்டா, இப்போ முதல்ல அவ கொண்டு போய் வைப்பிலிட்டோன்னா அவ அந்த அக்கௌண்ட்டில் வந்து 50,000 ரூபா இப்போ அவ அந்த காசில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படும். அவ அந்த கணக்கில் வந்து 50,000 ரூபா இருக்குது அப்படின்றது கணக்கில் இருக்குது. இப்போ இவக்கு ஒவ்வொரு வருஷமும் வட்டி வந்து கொடுக்கணும். எவ்வளவு வட்டி கொடுக்கணுமெண்டா, முதலாம் ஆண்டு வட்டி தனித்தனியாக வட்டி காண்றது நல்ல பிள்ளைகள். 2 ஆண்டுகளுக்குமாக இவ அந்த பேங்கில் எவ்வளவு காசு இருக்குமென்றதை வேகமாகவே சொல்லலாம். ஏன்னா வந்து ஒவ்வொரு வருஷமும் ராணியை பொறுத்த வரைக்கும் இந்த வங்கியை பொறுத்த வரைக்கும், ராணிக்கு மட்டுமில்லை, இந்த வங்கியை பொறுத்த வரைக்கும் அவள் வைப்பிலிடுற தொகை இந்த 10% மேலதிகமாக மாறும். ஸோ 10% எக்ஸ்ட்ராவாக கொடுப்பாங்க. அப்போ ஒட்டுமொத்தத்தில் இந்த காசு ஒவ்வொரு வருடமும் 110% வரும். ஆரம்பத்தில் வருட தொடக்கத்தில் இருந்த தொகை தான் 110% வரும். 110% தர 110% என்றும் 2 தரம் பெருக்கினா எங்களுக்கு விட வரப்போகுது. ஆனாலும் நாங்கள் தனித்தனியாக செய்வோம், அது நல்ல ரைட்டா. முதலாம் ஆண்டு வட்டி ஏன் இங்கே ஒரு சொல் ஒன்று பாவிக்கப்பட்டிருக்கு, நீங்கள் அதையும் கொஞ்சம் கருத்தில் கொள்ளணும். என்ன சொல்லண்டா, இங்கே பாருங்க, ஆண்டுதோறும் வட்டியை கொடுக்கும் வங்கி. அது ஏன் வழக்கமாக ஆண்டுக்கு தானே நாங்கள் ஆண்டுதோறும் தானே வட்டியை வழங்குறது மாதிரி பார்க்குறோம். சில இல்லை, பொதுவாக உண்மையாக நடக்கிற நடைமுறை ஆண்டுதோறும் வட்டி வழங்கப்படுறதில்லை, மாதா மாதமே வட்டி கணிக்கப்பட்டுரும். வட்டி வீதம் சொல்லப்படுவது ஆண்டுக்குத்தான். ஆனால் மாதா மாதம் வட்டி கணிக்கப்பட்டு மாதத்துக்கு ஒரு முறையே அந்த வட்டி எங்களோட கணக்கில் வந்து ஜாயிண்ட் ஆகிடும். ஸோ அடுத்த மாதத்துக்கு வட்டி கணிக்கும் போதே எங்களோட போன மாதத்துக்கான மொத்த தொகைக்குத்தான் கணிக்கப்படும். அது என்ன ஒரு வைப்பாளராக ஒரு காசை வைக்கிற ஒரு ஆளாக பார்த்தா அவருக்கு இன்னும் கூடுதலான வட்டியை பெற்றுத்தரும். அப்போ நாங்கள் அடுத்தடுத்த வருஷங்களில் எதிர்பார்க்கும் போது இப்போ ஆண்டுதோறும் என்று சொன்னால் 6 மாதத்துக்கு ஒருக்கா வட்டி கணிக்கப்படும் வங்கி அப்படின்றதையும் யோசிக்கணும். 6 மாதத்துக்குண்டா 10% ஒவ்வொரு 6 மாதத்துக்கும் 10% உண்டா இல்லை, வருஷத்துக்கு 10%. அப்போ 6 மாதத்துக்குண்டு பார்க்க அரைவாசி 5%. நீங்கள் அது இந்த 12ல் 6 பங்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஆண்டுதோறும் வட்டி கணிக்கிறதுலையும் கொஞ்சம் இப்போ ஆண்டுதோறும் என்று சொல்கிற இந்த அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். வருஷத்துக்கு ஒருக்கா தான் வட்டி கணிக்கப்படுது. அப்போ இந்த வருஷம் முடியக்க, முதலாம் வருஷம் முடியக்க வட்டி கணிக்கப்படும். முதலாம் வருஷம் முடியக்க எவ்வளோ வட்டி வரும்? வைப்பிலிட்டது எவ்வளவு ராணி, அவ அந்த கணக்கில் எவ்வளோ இருக்குது? 50,000 ரூபா. அவ கொண்டு போய் கணக்கில் வைக்க அவ இந்த கணக்கில் வந்து அவ காசு வைக்க மார்க் பண்ணுவாங்க. இத்தனையாம் தேதி, இப்போ ஓராம் மாதம் ஓராம் தேதி என்று வைப்போமே, ஓராம் மாதம் ஓராம் தேதி இவன் இந்த கணக்கில் 50,000 ரூபா வைப்பிலிட்டுருக்கா. ஸோ இவன் இந்த கணக்கில் 50,000 ரூபா இருக்கும் அப்படின்றத வைப்பாங்க. ஒரு 2-3 குளம் இருக்கும், 50,000 ரூபா இருக்கும். இப்போ இவருக்கு வட்டி கிடைக்கணும். எவ்வளோ வட்டி கிடைக்குமெண்டா, இப்போ வைப்பிலிட்ட தொகை இல்லை, கணக்கில் இருக்கிற தொகை உண்மையா 50,000. இந்த வருட தொடக்கத்தில் 50,000 இருந்தது. 50,000-த்தின் 10% வட்டியாக கிடைக்கும். 50,000-த்தின் 10% எவ்வளோன்னு பார்த்தா 5,000 ரூபா வட்டியாக கிடைக்க போகுது.
ஸோ இப்போ இவக்கு இந்த எத்தனையாம் தேதி இந்த கிடைக்கும் தெரியுமா? 31ஆம் தேதி 12ஆம் மாதம். இந்த கணக்கின்படி 31ஆம் தேதி 12ஆம் மாதம் ஒரு 5000 ரூபா அந்த கணக்கில் வந்து ஜாயிண்ட் ஆக போகுது. ஏற்கனவே இருக்க 50,000தோட 5000 சேர்த்தா இப்போ இருக்கிற காசு வந்து 55,000 ரூபாவா இருக்கும். இதை நாங்கள் இப்படி சுகமாக காண்றேன்னா அதில் மட்டும் அப்படியே கூட்டினா சுகமாக இருக்கும். சரி, ஓகே, இதில் நான் கூட்டி கூட்டி இந்த இடத்துல போடுறேன்னா 55,000 ரூபாவா இருக்கும். இவ இந்த கணக்கில் இருக்கும். இப்போ ரெண்டாம் ஆண்டுக்கு வட்டி கணிக்கப்பட போகுது. ரெண்டாம் ஆண்டு வட்டி, ரெண்டாம் ஆண்டுக்கான வட்டின்னு சொன்னால் ரெண்டாம் ஆண்டு தொடக்கம், அதாவது இதுதான் முதலாம் ஆண்டு கடைசி. இது என்ன அடுத்த நாள் இந்த கணக்கு அப்படியே காசுக்கு அவற்றை பேங்க்ல தான் இருக்கும். ஸோ 55,000 ரூபாய் இந்த வருடத்துக்குரிய தொடக்கத்தில் இருந்தது. இந்த வருடத்துக்கு வட்டி பார்க்கும்போது அந்த 55,000-த்தின் 10% வட்டியாக கணிக்கப்படும். 55,000-த்தின் 10% எவ்வளவு? 5,500 ரூபா. ஏன் இந்த முறை ஒரு 500 ரூபா கூட வந்தேன்னா இந்த வட்டிக்கும் வட்டி கிடைச்சிருக்கு, அதான் அந்த கதை. ஸோ அடுத்த வருடம் 31ஆம் தேதி 12ஆம் மாதம் இன்னும் ஒரு 5,500 ரூபா வட்டியாக கிடைக்கும். அப்போ மொத்தமாக பார்த்தோம்னா 0 0 5 10 சைவரை போட்டு ஒரு மிச்சம், அந்த ஒன்று இஞ்சில் வந்தால் 6. அப்போ 60,500 ரூபா இவேந்த கணக்கில் வந்து இருக்கும் அப்படின்றது கணக்கு. 60,500 நீங்கள் கூட்டி பாருங்க. அப்போ இவற்றை கணக்கில் வந்து 60,500 ரூபா இருக்கும்ன்றதை இப்படியும் பார்க்கலாம், இல்லை வைப்பிலிட்ட தொகை ப்ளஸ் 2 வருடத்துக்கான வட்டியை கூட்டியும் காட்டலாம். நாங்கள் வழக்கமாக இந்த மாதிரி தான் காட்டுறது. இது வந்து நிலுவைத் தொகை மாதிரி போட்டு கொண்டு வந்தேன், அது தேவையற்றது. நாங்கள் அதை அழிச்சு போட்டு 2 வருடத்துக்காக மொத்தமாக இவற்றை கணக்கில் இருக்க போகிற தொகையை வந்து ஒரு தனியாக காட்டுறது முக்கியம். இந்த டேட்டெல்லாம் தேவையற்றது, நான் டேட்டெல்லாம் கூட விளக்கத்துக்கு கொடுத்தேன், டேட்டெல்லாம் தேவையற்றது. ஸோ இவற்றை கணக்கில் இருக்கிற மொத்த தொகை இது என்னன்றதை போட்டிங்கன்னா சரி. மொத்த தொகை எவ்வளவு? 60,500 ரூபா இவற்றை கணக்கில் ராணி இந்த கணக்கில் இருக்கும் அப்படின்னு வரும். ஸோ அதைத்தான் முதலாவது காண சொன்னது. மொத்த பணத்தை கணிக்குக. பிறகு அடுத்த கதைக்குள்ள வருது, ரூபா 50,000 ஒரு குறித்த நிதி கம்பெனியில் எளிய வட்டி வீதத்தின் கீழ் ஓர் ஆண்டுக்காக மாத்திரம் முதலீடு செய்வதன் மூலம் மேற்குறித்த வட்டிக்கு சமனான ஒரு வட்டியை பெறலாம். அதாவது மேலே எவ்வளவு வட்டி கிடைச்சது ராணிக்கு? எனக்கு அது தேவை. ரெண்டு தான் வட்டி. மேலே இருக்கிற அந்த 50,000 சேர்த்து தான் நான் கணக்கில் இருக்க மொத்த தொகை பார்த்தேன், நான் 60,500 ரூபா. எனக்கு வட்டியும் தேவைப்படுது. ஏன்னா இந்த வட்டி தான் அவ நிதி கம்பெனியில இதே 50,000 வைப்பிலிட்டாலும் அவக்கு கிடைக்கிறது மாதிரி கதை சொல்லப்படுது. ஸோ நிதி கம்பெனியில அவக்கு எவ்வளவு வட்டி கிடைக்க போகுதுன்றதையும் காணணும். இந்த வங்கியில வைப்பு செய்யாம பொதுவாகவே பிரைவேட்டாக நாங்கள் எங்கே வைப்பு செய்தாலும் வங்கியை விட கூடுதலான வட்டி கிடைக்கும். ஆனால் அதில் என்ன பிரச்சனை இருக்குன்றா ரிஸ்க் இருக்கு. அதுக்கு தான் அந்த கூடுதலான வட்டியும் கிடைக்கிறது. ஸோ இதே ராணி கொண்டு போய் இந்த காசை நிதி கம்பெனியில வைப்பு செஞ்சா ஒரு ஆண்டுலேயே ராணிக்கு வங்கியில கிடைச்ச வட்டியோட்டளவு கிடைக்கும் இதே 50,000. அப்ப ராணிக்கு ஒரு ஆண்டுல எவ்வளவு வட்டி கிடைக்கும்டா எனக்கு முதல்ல நிதி வங்கியில எவ்வளவு மொத்த வட்டி கிடைச்சதுன்றதை காணணும். மொத்த வட்டி மொத்த வட்டி எவ்வளோடா? 5000 ரூபா முதல் வருஷத்துக்கு, ரெண்டாம் வருஷத்துக்கு 5500 ரூபா. அப்போ மொத்தமாக கிடைச்ச வட்டி எவ்வளவு? நான் கூட்டேக்க 1 கிலோ 1 தான் எழுதுறேன். நான் 10,500 ரூபா ராணிக்கு மொத்தமாக வட்டியாக கிடைச்சிருக்கு. இந்த வட்டி அவக்கு ஒரு வருஷத்திலேயே கிடைக்குமாம் இந்த நிதி நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ 10,500 ரூபா வட்டி கிடைக்கணுமெண்டா அங்கே எளிய வட்டி தான். எளிய வட்டியோ கூட்டு வட்டியோ ஒரு வருஷம் மண்டேக்கு அது வட்டி தான். என்ன அங்கே என்ன வட்டி வீதம் வழங்கப்படுது? ஸோ வட்டி வீதம் சதவீதங்கள் வருது. என்ன வட்டி வீதம்? வட்டி வீதம் வேணுமெண்டா பிள்ளைகள் நாங்கள் முதல்ல பின்னமாக போடணும். எவ்வளவு வட்டி கொடுக்குறாங்க ஒரு வருஷத்துக்கு? 10,500 ரூபா. ஆண்டுக்கு எத்தனை ரூபா? ஆண்டுக்கு 10,500 ரூபா வட்டியாக கொடுக்குறாங்க. எவ்வளவுத்துக்கு, எவ்வளவு காசுக்கு இந்த 10,500 ரூபா வட்டி வீதம் சதவீதம் 50,000க்கு பின்னமாக போடணும். 50,000க்கு 10,500 ரூபா வட்டியாக கொடுக்குறான். ஸோ பின்னம் 50,000க்கு 10,500 ரூபா. இதை ஒப்பிடவும் முடியும் பிள்ளைகள். ஆனால் இது ஈஸி, உங்களுக்கு அது பெரிய கஷ்டமாக இருக்காது. நீங்கள் சதவீதம் காணணுமெண்டா தெளிவாக விளங்கிக்கணுங்க. சதவீதம் காணணுமென்ற கேள்விக்கு நீங்கள் பின்னமாக போடணும். பின்னம் போட்டிங்கன்னா பின்னம் வந்துடும். தர 100% போட்டிங்கன்னா எந்த ஒரு பின்னமும் சதவீதமாக மாறிடும். 100% 100ஆல் பெருக்கிறேன்னு சொல்கிறது தான் பிரச்சனை இல்லை. ஆனால் 100%தால் பெருக்கணும். ஸோ வரைக்கும் தான் அந்த சதவீதம் பெருக்கப்படாது, அந்த விடையும் சேர்ந்து விட சதவீதத்தில் வரும். ரைட், வெட்டுப்படக்கூடிய 2 சைபர் 100ஆல் வெட்டுறன், இன்னும் ஒரு 2 சைபர் 100ஆல் வெட்டுறன். வெட்டினா வந்து 21 முறை என்று வரப்போகுது. ஆகவே இந்த நிதி கம்பெனியில் எத்தனை சதவீத வட்டி வழங்கப்படுதுண்டா 21% வட்டி வழங்கப்பட்டால் தான் அதே அளவான வட்டியை கொடுக்க முடியும். எனக்கு கேள்வி முடிஞ்சது கொண்டு பார்ப்போம். ஆண்டுக்காக மாத்திரம் முதலீடு செய்வதன் மூலம் மேற்குறித்த வட்டிக்கு சமனான ஒரு வட்டியை பெறலாம். ராணி முதல் 2 ஆண்டுகளுக்கு பின்னர் வங்கியில் உள்ள மொத்த பணத்தையும் மேலும் 2 ஆண்டுகளுக்கும் மேற்குறித்த நிதி கம்பெனியில் முதலீடு செய்கிறான். ஆனால் நல்ல காலம், நானே சும்மா தான் 21% என்று கண்டான், கேட்கவும் இல்லை. ஆனால் இதை கேட்காமலும் இதை செய்யக்கூடிய ஒரு கணக்கு தான். ஒப்பிட்டு முறையில் நாங்கள் செய்யக்கூடிய கணக்கு தான். தெளிவாக வாசிக்கணும். ராணி 50,000 இந்த வங்கியில் வைப்பு செய்யலை. 50,000 வைப்பு செய்கிற ஆண்டு எடுத்துக்கொண்டோம்னா எளிய வட்டி என்றால் ஒவ்வொரு வருஷமும் அதே வட்டி தான் திரும்ப திரும்ப கிடைச்சி கொண்டிருக்க போகுது. 50,000க்கு 10,500 ரூபா ஒரு வருஷத்துக்கு கிடைச்சேன்டா மேலும் 2 ஆண்டுகளுக்கு என்ன ராணி முதல் 2 ஆண்டுகளின் வரும் வங்கியில் உள்ள மொத்த பணத்தையும் மேலும் 2 ஆண்டுகளுக்கு குறித்த நிதி கம்பெனியில் முதலீடு செய்கிறார் என்றா, இப்போ இந்த காசை எடுத்துக்கொண்டு வந்து மேலும் 2 ஆண்டுகள் இன்றைக்கு ஒரு ஆண்டுக்கு 10,500 ரூபான்னா 2 ஆண்டுக்கு 21,000 ரூபாண்டு காணலாம். அதை நீங்கள் மேலும் 2 ஆண்டுகளுக்கு மொத்தம் 3 ஆண்டு மாதிரி யோசிக்கலாம். ஆனால் இது அந்த கணக்கில்லை பிள்ளைகள், திரும்ப தெளிவாக வாசிங்கோ. இது வேற சொல்லுவது. ராணி பெறலாம், அந்த கதை சொல்லுவது வட்டியை பெறலாம். அதுக்காண்டி அவ அப்படித்தான் வைப்பு செய்தான்னு சொல்ல இல்லை, அந்த கதை அப்படி சொல்லுவது. நீங்கள் 50,000 ரூபாய்க்கு நீங்கள் பேங்கில் வச்சு 2 வருஷத்துக்கு கிடைக்கிற அதே வட்டியை இந்த நிதி நிறுவனத்தில் வச்சிருந்தீங்கன்னா ஒரு வருஷத்துலேயே கிடைச்சிருக்கும். அங்கே கூட்டு வட்டியாக இருந்தாலும் இங்கே எளிய வட்டியாக இருந்தாலும் வட்டி விகிதத்தில் பெரிய அளவில் மாற்றம் இருக்குது. 21% வட்டி கிடைக்குதுன்றதை நான் சதவீதத்தில் கண்டிருக்கேன். ஆனால் ராணி என்ன செய்கிறான்டா, முதல் 2 வருஷம் அங்கே தான் வைப்பு செஞ்சிருக்கா. எங்கே? பேங்கில் தான். ராணி முதல் 2 ஆண்டுகளுக்கு பின்னர், அப்போ முதல் 2 ஆண்டுகளும் ராணி இந்த காசு எங்கே இருந்தது? பேங்கில் தான் இருந்தது. வடிவ வாசிக்கணும் பெறலாம். முதல் 2 ஆண்டுகளுக்கு பின்னர், அப்போ அந்த காசு பேங்கில் தான் இருந்தது. வங்கியில் வைப்பு செய்த வைப்பில் உள்ள மொத்த பணத்தையும், வங்கியில் இருக்கிற மொத்த பணம் 2 ஆண்டுகளுக்கு பிறகு பேங்கில் எவ்வளோடா காசு இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க, 60,500 ரூபா இருக்கு. இந்த 60,500 ரூபாவையும் எடுத்துக்கொண்டு வந்து மொத்த பணத்தையும் மேலும் 2 ஆண்டுகளுக்கு மேற்குறித்த நிதி கம்பெனியில் முதலீடு செய்தார். இப்போ இந்த 60,500 ரூபாவை தான் இந்த நிதி கம்பெனியில முதலீடு செய்ய போறா. அப்படி முதலீடு செய்கிறதால இவக்கு 2 வருடத்துக்கு பிறகு மேலும் 2 ஆண்டுகளுக்கு நிதி கம்பெனியில் முதலீடு செய்தால் அவருக்கு கிடைக்கும் கம்பெனி, அவருக்கு நிதி கம்பெனியிலிருந்து கிடைக்கும் வட்டியை காண்க. 2 வருஷத்துக்கான வட்டி தான். ஆல்ரெடி 2 வருஷம் பேங்க்ல இருந்தது. அப்ப பேங்க்ல இருந்து வந்த வட்டி வேண்டாம். இப்ப நிதி கம்பெனியில எவ்வளவு வட்டி? ஸோ வட்டி 2 ஆண்டுகளுக்கான வட்டி, எளிய வட்டி தானே. ஒவ்வொரு வருஷமும் ஒரே வட்டி தான் வரப்போகுது. நீ ஒரு வருட வட்டியை கண்டு 2 மடங்காலையும் ஆக்கலாம். அப்ப நிதி கம்பெனியில கிடைக்கிற 2 வருட வட்டியை முறைசா கண்டுறேன். நீங்க தனித்தனியாக காணலாம் பிள்ளைகள். 2 வருட வட்டி என்றால் ஒரு வருஷத்துக்கு 21% கிடைக்கும். ஏன்னா இது அந்த கதையில ராணிக்கு சொல்லப்படுது, நீ வந்து பேங்கில் வைக்கிறத விட இங்க இதில் வச்சிருந்தீங்கன்னா 2 வருஷத்துல கிடைச்ச வட்டியை நான் இதுல ஒரு வருஷத்துக்கே தந்திருப்பேன்னு சொல்றேன். அப்போ டக்குன்னு ராணி என்ன செய்யறா, பேங்க்ல இருக்க அவ்வளோ காசையும் வளைச்சு சுழைச்சு எடுத்து கொண்டு வந்து இந்த கம்பெனியில முதலீடு செய்யறா. இப்போ எவ்வளவு முதலீடு செய்தவ? 60,500 ரூபாவை முதலீடு செய்தவ. ஸோ 60,500 ரூபாவுக்கு ஒரு வருஷத்துக்கு 21% வட்டி கொடுப்பான். ஒரு வருஷத்துக்கு 21%. அப்போ 2 வருஷத்துக்கும் இது எளிய வட்டி, திரும்பவும் அதே தொகை தான் பெறப்போது. ரெண்டால பெருக்கினா போதும். 2 சைபரை வெட்டி போட்டு பெருக்கத்தான் வேணும், கொஞ்சம் கஷ்டம்தான். எப்படி பெருக்குவோம்? ரெண்டால பெருக்கி போடுவோம். இதை ரெண்டால பெருக்குவோம், இதை ரெண்டால, எல்லாம் ஒன்று தானே. இது 605, 605 ரெண்டால பெருக்கினா 12,000, சரி சைபர் போட்டு ஒரு மிச்சம். சரி 1010. சரியாடா, 1210. அதை 21ஆல் பெருக்கணும். 21ஆம் பாய்வாடு தெரிஞ்சா பெருக்கு, இல்லையண்டா கொண்டு போய் பெருக்கி போட்டு வா. 21ஆம் பாய்வாடு ஓராம் பாய்வாடு ரெண்டாம் பாய்வாடு தானே பெருக்கலாம். சைபர் 21 1 21 1 போட்டு 2 மிச்சம், 42 2 2 2 44 4 போட்டு 4 மிச்சம். நான் 21 21 1 21 21 4 25. ஸோ இவருக்கு 2 வருஷம் கழிய எவ்வளவு வட்டியாக கிடைக்குமெண்டா 25,410 ரூபா வட்டியாக கிடைக்கும். இது நான் வட்டி வீதம் கண்டு வந்த நான் வட்டி வீதம் காணாமலும் இந்த இடத்துக்கு வரலாம். எப்படி வட்டி வீதம் காணாமலே இந்த இடத்துக்கு வரலாமெண்டா இது ஒப்பீட்டு முறையில் செய்யலாம். இந்த நிதி நிறுவனத்தில் ராணிக்கு சொன்னவ நீங்கள் 50,000 வைப்பு செஞ்சா ஒரு வருஷத்துல நாங்கள் உங்களுக்கு நீங்கள் நிதி கம்பெனியில், அதாவது சாரி பங்கு என்னடா குழப்பி அடிக்கிறேன், வங்கியில வைப்பு செய்த வட்டியை தருவோம் என்று சொல்றீங்க. அதாவது வங்கியில வைப்பு செய்வதன் மூலமாக கிடைச்ச வட்டி 10,500 ரூபா ஒரு வருஷத்துல கிடைக்குமெண்டா 60,500 ரூபாவை இப்போ கொண்டு வந்து வைப்பு செய்கிறா. 60,500 ரூபாய்ண்டா அவருக்கு அங்கே கிடைச்ச வட்டியோட கொண்டு வந்து வைப்பு செய்கிறா. ஸோ ஒரு வருஷத்துல அவக்கு கிடைக்கிற வட்டியை இதில் காணலாம். நேர்வீத சமன், குறுக்கு பெருக்கம் சமன், அந்த அடிப்படையில் நீங்கள் வெட்டி கிட்டி வந்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கான வட்டி வரும். அதை ரெண்டால பெருக்கினாலும் 2 வருடங்களுக்கான வட்டி வரும். ஆனால் எதிர்பார்க்கப்பட்டது வட்டி வீதம் சதவீதத்தில் கண்டு வருவீங்கள் என்று எதிர்பார்க்கப்படுது. புள்ளி திட்டத்தை சொல்லிடுறேன் பிள்ளைகள், உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைச்சதுண்டு. இது முழுக்கள்ளியாக இருந்தாலும் அவையில் ஸ்கீம் பிரித்து பிரித்து போட்டிருக்கேன். வேறு வழிகளில் வந்தாலும் சரி, அதான் இந்த உயர்தர வினாக்களில் இருக்கிற பிரச்சனை. நீங்கள் வேறு வழியில் வந்தாலும் உயர்மட்ட வினாக்களில் உங்களுக்கு அதுக்கு சரி கொடுக்கணும், திருத்தராக்களை பொறுத்து தங்கி இருக்கு. சரி, ஓகே. முதலாவது புள்ளிகள் உங்களுக்கு எப்படின்னா முதல் வருடத்துக்கான வட்டியை காண்றதுக்கு 2 புள்ளி கிடைக்குது. பெருக்கத்துக்கு ஒரு மார்க்ஸ், இறுதியாக 2 வருடத்துக்கான வட்டி காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ் கிடைக்குது. 2 வருடத்துக்கு பிறகு இருக்கிற மொத்த தொகை இடையில ஒரு கூட்டல் ஒன்று போட்டிருக்க வேண்டி இருந்திருக்கும். மொத்த தொகையை நீங்கள் கூட்டணும் அப்படின்றதுக்கு உங்களுக்கு ரெண்டாம் ஆண்டுக்கான முதல் காண்றதுக்கு உங்களுக்கு ஒரு மார்க்ஸ் கிடைக்குது, கூட்டணும்ன்றதுக்கு தான். சரிதானே? பிறகு ரெண்டாம் ஆண்டுக்கான வட்டியை காண்றதுக்கு திரும்ப ஒரு மார்க்ஸ், திரும்பவும் அதே சதவீதத்துக்கு திரும்ப புள்ளி கிடைக்காது, ஒரு மார்க்ஸ் கிடைக்குது. ரெண்டாம் ஆண்டுக்கான மொத்தமாக நீங்கள் 2 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களோட வங்கியில் இருக்கிற மொத்த தொகை 60,500 ரூபான்றதை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ் கிடைக்குது. உங்களுக்கு கிடைக்கிற மொத்த வட்டி 10,500 ரூபான்றதும் தேவைப்படுது, அதை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ் கிடைக்குது. இதை முன்னுக்கு பின்னுக்கு மாறி செஞ்சிருக்கலாம். ரைட். பிறகு நாங்கள் வருவோம் இந்த வட்டி வீதம் சதவீதத்தில் காண்றதுக்கு. இந்த வட்டி வீதம் சதவீதத்தில் காண்றதுக்கு அதை பின்னமாக போட்டு தர 100% என்று போடுறதுக்கு ஒரு மார்க்ஸ், இறுதி விடைக்கு ஒரு மார்க்ஸ், 2 மார்க்ஸ் கட்டாயப்படுத்தி இருக்கு. 21%. இந்த சதவீத குறியீடு இருந்தால் தான் அந்த கடைசி ஒரு மார்க்ஸை கொடுங்கோ அப்படின்னு கட்டாயப்படுத்தினது. ரைட். அதுக்கு பிறகு விஷயத்துக்கு வருவோம் பிள்ளைகள். இந்த 2 ஆண்டுகளுக்கான வட்டி இந்த கோவை எழுது, அதுக்கான இறுதி விடையை எடுக்கிறதுக்கு கோவை எழுதுறதுக்கு ஒரு மார்க்ஸ், இறுதி விடை எடுக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், 2 மார்க்ஸ். மொத்தமாக இந்த குறித்த வினாவுக்கு 10க்கு உங்களுக்கு எத்தனைன்னு போடுங்க.